கொடுத்தாலே போதும். எதை மக்கள் அதிகமா விரும்பி சாப்பிட்றாங்களோ அதை வித்துட்டு லாபம் பார்க்கறவங்களுக்கு மத்தியில தன் மாடுகளை வச்சு பால் வியாபாரம் செஞ்சுட்டு வந்த மண்ணாங்கட்டி பால்காரருங்கிற முத்துக்குமாரசாமி ஐயா மக்களுக்கு நல்ல உணவை கொடுக்கணுங்கிறதுக்காக தன் மாடுகளை வித்துட்டு பாண்டிச்சேரி வில்லியனூர்ல இந்த பாரம்பரிய இயற்கை சிறுதானிய உணவகத்தை நடத்துறாரு. கவுனி அரிசி புட்டு, காட்டு யானம் கஞ்சி, பூங்கார் அரிசி உப்புமான்னு நாம மறந்த பல பாரம்பரிய ரக அரிசிகளை வச்சு காலை மாலை இருவேளையும் இந்த மாதிரி பல ஆரோக்கியமான உணவுகளை தயாரிச்சு விற்பனை செய்யறாரு. பார்க்கறதுக்கு ரொம்ப சின்ன கடையா தெரிஞ்சாலும் மண்ணாங்கட்டி ஐயா கொடுக்கறது எல்லாமே சிறப்பான உணவுகள் தான். இந்த உணவுகளை நாம செஞ்சு சாப்பிட்றதுங்கிறது இந்த கால மக்களுக்கு கொஞ்சம் சிரமமான விஷயம்தான்.
மக்கள் நல்ல நோய் இல்லாத வாழணும், அதுக்காக தான். இப்போ நிறைய நோய்கள் வந்துடுது. பாரம்பரிய அரிசியை வச்சு நோய் நொடி இல்லாத வாழணுன்றதுக்காக இது செய்கிறேங்க.
அவர் பொது நோக்கத்தோட செய்கிறாரு, சுயநலத்துக்காக இல்லை, பொது நோக்கத்தோட மக்கள் நல்லா இருக்கணும் அந்த எண்ணத்தோட செய்கிறாரு. அதனால அது நல்லா இருக்கு.
நம்ம அவங்க ஆதரவு கொடுக்குறதில்ல, அவங்க நம்மளுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. நம்ம பயன்படுத்திக்கணும், நம்ம அவங்கள பயன்படுத்திக்கணும்.
நான் பால் வியாபாரம் பண்ணேன், எல்லாம் மாடெல்லாம் விற்றுட்டு இதை ஒரு ஒரு வருஷமாக நடத்துகிறேன் சார். காலையில் ஒரு நாளைக்கு ஒரு புட்டு, பழைய சோறு, ஒவ்வொரு விதமான அரிசி, கஞ்சி ரெண்டு விதம், சூப்பு, முளைக்கட்டிய பச்சை பயிறு காலையில். இன்னைக்கு வந்து கருப்பு கவுனி புட்டு, மாப்பிள்ளை சம்பா கஞ்சி, காட்டியானம் கஞ்சி, சிறுதானிய நவதானிய அடை, thooya malli pazhaya soru. தூயமல்லி அரிசி வந்து நம்ம உடம்பு நல்லா தூய்மையாக வச்சுருக்கோன்னு சொல்கிறாங்க. அதனால் எங்கள் வீட்லேயே அதை தாங்க சாப்பிட்றோம். ஆனால் காசு கொஞ்சம் கூட.
பழைய சாதம்லாம் ஒரு உணவான நினைக்கிற இந்த ஜென்ரேஷன் மக்களுக்கு மத்தியில அந்த மாதிரி பாரம்பரிய உணவுகளை விற்கவே மண்ணாங்கட்டி பால்காரர் ஐயா அதுக்காக ஒரு சிறு உணவகத்தையே நடத்துறாரு.
கஞ்சி ஒரு கிளாஸ் முப்பது ரூபா, கருப்பு கவுனி புட்டு ஐம்பது ரூபா, சிறுதானிய நவதானிய அடை அறுபது ரூபா.
அரிசி விலை பார்த்தோன்னா இரநூறு இரநூத்தி ஐம்பது கிலோ கிலோ விற்கிது. இவங்க வந்து லாபத்தை கம்மியாக தான் இவங்க எடுக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம மக்கள் மற்றவங்க நல்ல போய் சேரணுங்கிறது ஒரே நோக்கம் தான் அவங்களுது. நாம் ஊக்கப்படுத்த கொண்டு போய் இவங்க என்ன செய்வாங்க, தொடர்ச்சியாக செய்வாங்க.
தூய மல்லி அளவு கிடையாது, சாப்பிட்டுடலாம். நூறுரூபா பழைய சோறு.
பழைய சோறு யாரும் வீட்டில் செஞ்சு சாப்பிட மாட்றாங்க. அது அவ்வளோ சத்தான பொருள். அதை தயவுசெய்து வாங்கி உண்ணுங்க. கடையில் கிடைச்சாலும் வாங்கி உண்ணுங்க, இல்லை வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க.
பாரம்பரிய அரிசியில வேற செய்யறாருல.
பாரம்பரிய அரிசியில் செய்கிறாருங்க. அவ்வளோ சத்து பழைய இதில் இருக்குது.
அது கூட துவையல், மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய், மோர் மிளகா, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம்.
இதுக்கோசமே தேடி இவ்வளோ தூரம் வரோம். அஞ்சு கிலோமீட்டர் இதுக்கோசமே தேடி இங்கே வந்து வாங்கிட்டு போகிறோம். பழையது இருக்கு தெரிஞ்சு போயிட்டு திரும்பி வந்து வாங்கிட்டு போகிறோம்.
இங்கே இடத்துல வந்து இயற்கையாக வரக்கூடிய மனுஷனுக்கு உண்மையிலுமே அவனுக்கு நலம் பிழைக்கக்கூடிய விஷயம் வந்து இன்னைக்கு உலகத்தில் பார்க்கறது கஷ்டம். என்ன இந்த மாதிரி சிலவங்க என்ன செய்கிறாங்க, அதுக்காண்டி மெனக்கட்டு என்ன செய்கிறாங்க, அதுக்கு வந்து ஏற்பாட்டு செய்கிறாங்க. ஒரு ஏழு எட்டு ஐட்டம் அந்த கஞ்சிலேருந்து அந்த புட்டு ஐட்டம், அந்த உருண்டை, மற்றபடி அந்த உல முளைகட்டிய பயிர் எல்லாம் நம்ம எது விரும்புகிறோமோ சாப்பிட்டுக்கலாம். ஆமாம், நான் சில நாளாக தான் இங்கே வந்துட்டு இருக்கிறேன். இதனால நமக்கு பல மாற்றங்கள், சில மாதங்கள் சாப்பிட்டா அது உண்டான பலன்கள் கண் கூட செய்யலாம், நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி சிலவங்க செய்யக்கூடியதை நம்ம ஊக்கப்படுத்தி ஆறுபடுத்தும் போது நமக்கு நம்ம உடலுக்கு நல்லது, மனசுக்கு நல்லதாக இருக்குது. இது எல்லோரும் செய்ய முன் வர வேண்டும்.
எங்கள் சின்ன வயசுல எங்கள் அம்மாலாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதனால தான் இன்னும் எந்த நோய் நொடியும் இல்லை. பூங்காறுன்றது அரிசி, அதில் உப்புமா பண்ணி வந்திருக்கோம். அது லேடிஸுக்கு ரொம்ப பெண்களுக்கு நல்லது. அது கருப்பு கவனின்ற அரிசி புட்டு இருக்குது இல்லைங்க, அது வந்து கேன்சரை கேட்குன்னு சொல்கிறாங்க. காட்டு யானைன்றது சுகர் பேஷனுக்கு, தூயமல்லி அரிசின்றது உடம்பை தூய்மையாக வச்சுருக்கோன்றாங்க. கருங்குருவன்றது தொப்பையை குறைக்கும்னாங்க. பூங்காறுன்றது பெண்களுக்கு முக்கியமானது. மாப்பிள்ளை சம்பான்றது மாப்பிள்ளைகளுக்கு கொடுக்கறது அது.
நான் வந்து ஒரு ஹார்ட் பேஷண்ட்டு, ஹார்ட்டு ஆஞ்சியோ பண்ணி ஒரு நாலு மாதம் ஆகுது. அது முடி வந்து சாப்பிடுவேன். இதை சாப்பிட்றதால உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது, தெளிவாக இருக்குது, சீக்கிரமாக செரிமானம் ஆகுது, பசி எடுக்கும். மற்றபடி காலையில் இட்லி தோசைலாம் சாப்பிட்டா ரெண்டு மணியெல்லாம் பசி எடுக்காது. இதை சாப்பிட்ட உடனே ஒரு பன்னெண்டு பன்னெண்டு மணிலாம் பசி எடுத்துக்கும். நல்லா ஜீரணமாகும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது, நல்ல உணவுங்க.
இப்போ அந்த அரிசி ஊற வச்சு அதை பதப்படுத்தி அதுக்காக அவங்க காலை நேரத்தில் எந்திரிச்சு இதுக்காக பல சிரமங்கள் இருக்குதா. உண்மையிலேயே ஒருத்தங்க சகிப்புத்தன்மை உள்ள மட்டும் செய்ய முடியும். அது இவங்க செய்கிறாங்கன்னா ஊக்கப்படுத்தினா மட்டும்தான் என்ன செய்ய முடியும். இவங்க தொடர்ச்சியாக இவங்களும் அவங்களுக்கு ஜெனரேஷன் இது க கண் செஞ்சால் மட்டும்தான் நமக்கு நல்ல ஊட்டச்சத்து உள்ள பொருள் கிடைக்கும்.
நானும் எங்கள் வீட்டு அம்மா செய்வோம். காலையில் ஒரு நாலரை மணிக்கு எந்திரிப்போம். ஏழு எட்டு மணி சரியாக இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் மெனக்கிட்ட வேலை தான். ஆள் கூலி ஆள் வச்சா கூட செய்ய முடியாது. இதெல்லாம் கட்டுப்படி ஆகாது, விலை அதிகம். நான் ஒரு முப்பது மாடு வச்சிருந்தால அதை விற்றுட்டேன்.
இது வந்து இது வந்து பொது சேவை போல. இது பணத்துக்காகலாம் அவங்க வந்து தொழில் பண்ணலை. இதை சாப்பிட்டு நாலு பேர் ஆரோக்கியமாக நல்ல மாதிரியா இருக்கிறாங்க, நல்ல பேர் நாலு பேர் தேடி வராங்க, நல்ல உணவு பொது சந்தோஷமாக செய்கிறாங்க. இதை சாப்பிட்டவங்க இது வரைக்கும் எனக்கு எதுவும் சரி. இப்போ நான் சொல்கிறப்ப எத்தனை பேர் சொல்லியிருக்கிறாங்க, நல்ல உணவுங்க, செரிமானம் ஆகும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்குதுங்க. என்கிட்ட நாலு பேர் சொல்லி தான் எனக்கு சொல்லி அப்புறம் அவங்க வந்து இப்போ நான் உடம்பு தெளிவாக இருக்குது, ஆக்டிவாக இருக்குது, ஆக்டிவாக இருக்குது. மொதல்.
மொதல் ஃபஸ்ட்டு வந்து அந்த அளவுக்கு ஏற்பாடு எதுவும் இல்லாமல் இருந்தது. இப்போ போக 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 மக்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு ஒருத்தர் ஒருத்தர் வந்துன்னு.
ஆமாம், சந்தோஷமாக இருக்குதுங்க. மக்கள் நல்லா நோய் நல்லா வாழணுன்றதுக்காக எனக்கு செய்கிறேன். வராங்க, எல்லாம் ஓரளவுக்கு வராங்க.
சுகர் பிபி இருக்கவங்க அதிகமாக இதை சாப்பிட விரும்புகிறாங்க. நான் ஒரு போலீஸ்காரர், எனக்கு கொஞ்சம் பிபி இருக்குது, அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக தான் இங்கே நான் சாப்பிட வரேன். உடம்புக்கு நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது.
ஃபோன் பண்ணி எனக்கு இது வேணும் அது வேணும் எடுத்து வைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எடுத்து வச்சிருவோம். சாயந்தரம் உருண்டை, இந்த மாதிரி மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, கருங்குரு, அதனுடைய அவுள் உருண்டை, அடை, புட்டு, கஞ்சி, பழைய சோறுலாம் இல்லை.
முப்பது அரிசி சேர்ந்த அரிசியும் போட்டு கஞ்சி காசுறோம். முப்பது அரிசி அரிசியாகவும் கேட்டால் கொடுக்குறோம். ஒவ்வொரு நாளைக்கு முப்பது அரிசி சேர்ந்தது நிறைய போகுது. எல்லாமே கலந்து அரிசி வச்சிடுறோம், அதை வாங்கி போகிறாங்க. ஒவ்வொரு முப்பது அரிசியில் வந்து ஒவ்வொரு அரிசியும் ஒவ்வொரு நோய் கேட்கும். அதனால் அந்த முப்பது அரிசிக்கு சேர்ந்ததாக நிறைய வாங்குறாங்க. அதை நாங்கள் அரிசி அப்படியே கஞ்சி காசை புட்டு உப்புமாக்காக கொடுக்குறோம், வாங்கி போகிறோம். அரை கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. இப்போ அரை கிலோ அடுத்த வாரம் ஒரு அஞ்சு அரிசி குறைஞ்சிச்சு, அதனால் வந்துட்டேன். கருப்பு கவுனி புட்டு,
கருப்பு கவுனி இது என்ன புட்டா?
அரிசி புட்டுங்க, மல்லாட்டை பயிறு, எள், தேங்காய் பூ, வெல்லம், நெய்.
இப்ப கருப்பு கவுனியில என்னென்ன பண்ணலாம் நம்ம? இப்ப நீங்க என்னென்ன பண்றீங்க?
நம்ம வீட்டில் எந்த அரிசி செஞ்சு எல்லாம் பண்ணுறோமோ இதெல்லாம் சாப்பாடு பண்ணலாம், பொங்கல் பண்ணலாம், சக்கரை பொங்கல் பண்ணலாம், புட்டு, உப்புமா, கொழுக்கட்டை எல்லாமே பண்ணலாம். நம்ம சாதா அரிசியில் என்ன பண்ணுறோமோ அத்தனையும் பண்ணலாம், எல்லா அரிசியிலுமே.
இப்ப நீங்க
தப்பான உணவு சாப்பிட்டுக்கிற மத்தியில் இது போல் உணவு கிடைக்கும்போது நல்ல உணவாக இருக்குது.
இதுவா இது கருங்குருவை, அதான் தொப்பை குறைக்கிறது,
கொழுப்பு குறைக்கும்
கொழுப்பு,
கருங்குருவ கஞ்சியா?
கருங்குருவை.
இதெல்லாம் இனிப்பா இல்லை எப்படி?
இல்லை எல்லாமே தாளிப்பு காரம் தான், கஞ்சி தான். ரொம்ப சீக்கிரம் சரிமாயிடும் ஆகிடும் கரெக்டாக. இப்போ காலைல சாப்பிட்டு மணி பன்னெண்டுக்கெலாம் பசி பயங்கரமாக இருக்கும். என்ன ஒரு வேளை எடுத்துக்கணும், நமக்கு என்ன நோய்க்குதோ அது ஒரு வேளை சாப்பாடாக எடுத்தால் தான் அது. ஒரு நாளைக்கு சாப்பிட்டு ஒரு நாளைக்கு விட்டா சரி வராது.
கண்டிப்பாக தொடர்ந்து சாப்பிட்ணும், உடம்பு நல்லாயிருக்கும்.
காலையில் எட்டரையிலேருந்து மதியம் பதினொன்றரை பன்னெண்டு வரைக்கும், சாயந்தரம் அஞ்சரையிலேருந்து எட்டரை வரைக்கும். பாண்டிச்சேரியில் Villianur மேலண்ட வீதி, முத்தாலம்மன் கோயில், முத்தாலவாழி மாரியம்மன் கோயில் அருகில், பாண்டிச்சேரி. ஞாயிற்றுக்கிழமை காலையில் இருப்போம், சாயந்தரம் இருக்க மாட்டோம். எல்லாமே சாப்பிட்றாங்க, நோய் நொடி இல்லாமல் வாழணுன்றதுக்காக வந்தேன். எல்லாரும் சொல்கிறாங்க இதை சாப்பிட்டா பாரம்பரிய இதை வரணும்னு எல்லாமே சொல்கிறாங்க. அதனால் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது.